அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து கென்யா நாட்டை சார்ந்த வாங்காரி மாத்தாய் அப்படி என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்மணிக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அமைதிக்கான இயற்கை ஆர்வலரான அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசை ஏற்ற பொழுது அவர் வந்து ஒரு சிறிய நிகழ்ச்சியை சொன்னார். அதாவது, ஒரு காட்டுல தீப்பிடித்து எரிந்த நேரத்துல காட்டில் இருந்த விலங்குகள் எல்லாமே தப்பிப்பதற்காக காட்டிற்கு வெளியே வந்து விட்டனவா. அந்த காட்டு தீ அதிகமாகி கொண்டிருந்த அந்த ஒரு நேரத்துல ஹம்மிங் பேர்டு என்று சொல்லப்படுகிற காட்டிலேயே இருக்கிற பறவைகளில மிக சிறிய தேன் சிட்டு பறவை என்று சொல்லுவார்கள். அது என்ன பண்ணியதான், இந்த காட்டில் இருக்கிற தீயை அணைப்பதற்காக அருகில் இருந்த ஒரு நீரோடைக்கு சென்று தன்னுடைய சின்ன அலகால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வந்து அந்த தீயை அணைக்க முயற்சி செய்ததான். அங்கிருந்த விலங்குகள் எல்லாம், என்ன இது ஒரு பைத்தியக்காரத்தனம், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படி என்று கேட்ட நேரத்துல அந்த ஹம்மிங் பேர்டு சொன்னதான், ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த காட்டு தீயை அணைக்க முயற்சி செய்கிறேன் அப்படி என்று சொன்னதான். பெரிய பெரிய விலங்குகள் எல்லாம் அமைதியா இருந்த நேரத்துல இந்த தேன் சிட்டு மட்டும் தன்னால முடிந்த ஒரு முயற்சியை செய்துதான். அன்பு மிக்கவர்களே, இந்த உலகத்துல பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும், அதிசயங்கள்லாம் நிகழும் என்று காத்திருக்காமல் இந்த உலகத்துல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் நாம் அனைவருமே நம்முடைய எளிய முயற்சியை இன்றே இப்பொழுதே நன்மைக்காக தொடங்குவோம். நிச்சயமாக உலகம் ஒரு நாள் மாறியே தீரும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.